அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. குர்ஆன் கீழே இருக்கும் பொழுது அதற்கு அருகில் ஒருவர் நாற்காலியில் அமருவது திருக்குர்ஆனை அவமதிக்கக்கூடிய செயலாகும் என்று சிலர் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆன் கீழே இருக்கும் பொழுது அதற்கு அருகில் யாரும் அதைவிட உயரமான இடத்தில் அமரக்கூடாது என்ற தடை திருக்குர்ஆனிலோ அல்லது ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலோ இடம்பெறவில்லை. அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ சொல்லாத ஒரு கருத்து மார்க்கமாகாது. அன்பிற்குரியவர்களே, திருக்குர்ஆனில் சொல்லப்பட்ட வழிகாட்டுதல்களை ஏற்று நடப்பது, குர்ஆனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படுவது, குர்ஆனுக்கு மாற்றமாக நடக்கக்கூடிய சபைகளை புறக்கணிப்பது, இதுவே ஒருவர் குர்ஆனை மதிக்கின்றார் என்பதற்கான அடையாளம். யார் இவ்வாறு நடக்கவில்லையோ அவர் குர்ஆனை அவமதிக்கின்றார் என்பது பொருள். அதை விட்டுவிட்டு குர்ஆன் கீழே இருக்கும் பொழுது அதற்கு அருகில் உள்ளவர் நாற்காலியில் அமருவது குர்ஆனை அவமதிக்கக்கூடிய செயல் என்ற கருத்து அறிவுக்கும் பொருத்தமில்லாதது, இஸ்லாத்திலும் சொல்லப்படாதது. இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால், கீழ் வீட்டில் வசிப்பவர்கள் திருக்குர்ஆனை பயன்படுத்துகிறார்கள். அதற்காக அந்த வீட்டிற்கு மேலே இருக்கக்கூடிய வீட்டில் யாரும் குடிபோகக்கூடாது, ஏனென்றால் கீழ் வீட்டில் குர்ஆன் இருக்கிறது என்று யாரும் சொல்லுவதில்லை. அப்பொழுதெல்லாம் சரியான முறையில் சிந்திக்கக்கூடியவர்கள் சில நேரங்களில் இதுபோன்று தங்களுடைய அறிவை இழந்து மார்க்கம் என்ற பெயரில் தவறான கருத்துக்களை போதிக்கின்றார்கள். சுருக்கமாக சொன்னால், மார்க்கத்தில் சொல்லாத ஒரு கருத்து மார்க்கமாகாது. எனவே குர்ஆன் கீழே இருக்கும் பொழுது அதற்கு அருகில் நாற்காலியில் அமருவது குர்ஆனை அவமதிப்பதாக ஆகாது என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.